குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை. அதிக புத்தி கூர்மையும் சமூகம் பற்றும் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு இரண்டு ஐந்து அதிபதியான குரு பகவான் திருக்கணிதபடி வரும் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை சம சப்தமஸ்தானமான ஏழாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளதால் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கடந்த காலங்களில் இருந்த பொருளாதார நெருக்கடிகள், மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து வளமான பலன்களை பெறுவீர்கள். பணவரவு பணவரவுகள் தாராளமாக இருந்து குடும்ப தேவைகள் பூர்த்தியாவது மட்டும் இல்லாமல் நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். ஏழில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தனது சிறப்பு பார்வையாக ஜென்ம ராசி மூன்று பதினொன்று ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பதால் எதிலும் உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய வளம், உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் பரிபூரண வெற்றியை தரக்கூடிய அனுகூலமான நிலை, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்களது உடல் ஆரோக்கியமானது மிக சிறப்பாக இருப்பதால் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். தேவையற்ற வீண் செலவுகள் குறைந்து சேமிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு அனுகூலமான நிலை உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு இருந்த போட்டி பொறாமைகள் விலகி தற்போது ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு கௌரவமான நிலையினை அடைவீர்கள். உங்கள் பொருட்களுக்கு நல்ல விலை கிடைப்பதால் அதிகப்படியான லாபங்களை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்ட முதலீடுகளை சுலபமாக எடுக்க முடியும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருப்பதால் எடுத்த ஆர்டர்களை குறித்த நேரத்தில் டெலிவரி செய்ய முடியும். தொழில் நிமித்தமாக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடந்த கால அலைச்சல், பதற்றம் எல்லாம் குறைந்து பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். உங்கள் மீது இருந்த வீண் அவப்பெயர்கள் எல்லாம் தற்போது விலகுவதால் இருக்கக்கூடிய இடத்தில் நல்ல பெயர் எடுத்து ஒரு கௌரவ நிலையினை அடைய முடியும். அதிகாரிகளின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருப்பதால் பணியில் முழு ஈடுபாடுடன் செயல்பட முடியும். நீண்ட நாட்களாக புதிய வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு தற்போது ஒரு பெரிய நிறுவனத்திலிருந்து அழைப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றவர்களால் முடிக்க முடியாத பணியை கூட நீங்கள் தலையிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண வயது அடைந்தவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் வரும் நாட்களில் இருக்கிறது.
இந்த தருணத்தில் ஒரு ராசியில் அதிக காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானமான நாளில் அமையப்பெற்று அர்த்தாஷ்டம சனி நடப்பதால் ஒரு சில அலைச்சல் இருந்தாலும் குருவின் சாதக சஞ்சாரத்தால் எதையும் சமாளித்து அடைய வேண்டிய அனுகூலத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தில் ராகு பதினொன்றில் கேது சஞ்சரிப்பதால் உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது, உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. குறிப்பாக ஒரு சிலருக்கு பிள்ளைகள் வழியில் சின்ன சின்ன கவலைகள் ஏற்பட்டாலும் நீங்கள் சற்று நிதானத்தோடு செயல்பட்டால் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. உங்களின் உடல் ஆரோக்கியம் அற்புதமாக அமைந்து எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் மகிழ்ச்சிகரமாக இருப்பதால் கடந்த கால மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று மன நிம்மதியை உண்டாகும். சனி நான்கில் இருப்பதால் தொலைதூர பயணங்களால் சிறு சிறு அலைச்சல்கள் இருந்தாலும் அதன் மூலம் அனுகூல பலனை அடைவீர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து சென்றால் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். கடந்த கால வீண் செலவுகள் படிப்படியாக குறையும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அற்புதமாக இருக்கும். வெளியூர்களிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்திகள் கிடைக்கும். பொருளாதார நிலையும் சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வதும் உத்தமம். அசையா சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகள் வெற்றி தரும். தரகு, நிறுவனம், ஒப்பந்தம் போன்ற துறைகளில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் சரளமாக நடைபெறும். பெரிய தொகைகளை எளிதில் ஈடுபடுத்த முடியும். கொடுத்த கடன்களும் தடையின்றி வசூலாகும். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். எடுக்கும் காரியங்களை சிறப்பாக செய்து முடித்து லாபங்களை அடைவீர்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டி பொறாமைக்கு மறைமுக எதிர்ப்புகளும் விலகி நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் தடையின்றி கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் உள்ளவர்கள் கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. தொழிலை விரிவு செய்யும் நோக்கம் நிறைவேறும். வெளியூர் வெளிநாடு மூலம் எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வுகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளுக்கான பாராட்டுதல்களும் கிட்டும். மேலதிகாரிகளிடம் நல்ல பெயரை எடுப்பீர்கள். சிலருக்கு வேண்டிய இடமாற்றங்களும் கிடைக்கப்பெற்று குடும்பத்தோடு சேரும் வாய்ப்பு அமையும். கடந்த கால அலைச்சல் டென்ஷன்கள் குறைந்து பணியில் நிம்மதியான நிலை இருக்கும். சக ஊழியர்களிடம் பேச்சில் கவனத்துடன் இருப்பது நல்லது. பெண்களுக்கு உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் எதையும் சமாளித்து ஏற்றமிகு பலன்களை பெறுவீர்கள். கணவன் மனைவி இடையே சற்று விட்டு கொடுத்து நடப்பதும் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வதும் நல்லது. நினைத்த காரியங்கள் நிறைவேறும். தடைப்பட்ட திருமண சுபகாரியங்கள் கைகூடி மகிழ்ச்சி அளிக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். பணிபுரியும் பெண்கள் எதிர்பாராத உயர்வுகளை பெறுவார்கள். ஆடை ஆபரணம் சேரும்.
அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த கௌரவமான பதவிகள் கிடைக்கும். தொண்டர்கள் மற்றும் மக்களின் ஆதரவுகள் சிறப்பாக அமைந்து மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எடுக்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். நல்ல நட்புகள் மூலம் சமுதாயத்தில் கௌரவமான நிலையை அடைவீர்கள். விவசாயிகளுக்கு எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்பால் லாபம் பெருகும். நவீன முறைகளை கையாண்டு பயிர் விளைச்சலை பெருக்குவீர்கள். அரசு வழியில் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். பொருளாதாரம் மேன்மையடையும். உற்றார் உறவினர்களிடம் பேச்சில் கவனமாக இருப்பது நல்லது. கடன்கள் குறையும். இளைஞர்களுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய அளவிற்கு கதாபாத்திரங்கள் அமையும். தடைப்பட்ட சம்பள பாக்கிகளும் கைக்கு கிடைக்கும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலம் சாதகமான பலன்களையும் பெறுவீர்கள். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் நல்ல ஈடுபாடு உண்டாகும். கடந்த கால மந்த நிலை விலகும். நண்பர்களின் உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். அரசு வழியில் ஆதரவுகள் உண்டாகும். விளையாட்டு போட்டி, கட்டுரை, கவிதை போன்றவற்றில் பரிசுகளை தட்டி செல்வீர்கள். உணவு விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. பெற்றோரிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உத்தமம். குரு பகவான் வக்ரகதியில் ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கேது பதினொன்றில் சஞ்சரிப்பதால் எதிலும் ஓரளவுக்கு நற்பலன்களை அடைவீர்கள். பண விஷயத்தில் மட்டும் பிறருக்கு முன்ஜாமீன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு முன்னேற்றமாக இருக்கும். எடுக்கும் காரியங்களை சுறுசுறுப்புடன் செய்து முடிப்பீர்கள். சனி நான்கில் சஞ்சரிப்பதால் நெருங்கியவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் குடும்பத்தில் ஒற்றுமை குறையாமல் பார்த்து கொள்ள முடியும். பொருளாதார நிலை ஓரளவுக்கு திருப்திகரமாக அமைந்து குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். எடுக்கும் முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றிகளை பெற முடியும் என்றாலும் சுபகாரிய முயற்சிகளில் இடையூறுகள் ஏற்படும். ஆடம்பர செலவுகளையும் பயணங்களையும் தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகள் விலகி லாபம் பெற முடியும். எதிலும் நீங்கள் சற்று முனைப்புடன் செயல்பட்டால் பொருத்தேகங்கள் ஏற்படாமல் வளர்ச்சி அடைவதற்கான யோகம் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருந்தாலும் எதையும் சமாளித்து நற்பெயர் எடுக்க முடியும். எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைவார்கள். பரிகாரம்: விருச்சிக ராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு சனி நான்கில் சஞ்சரித்து அர்த்தாஷ்டம சனி நடப்பதால் சனிக்கிழமை தோறும் சனி பகவானின் ஆலயத்திற்கு சென்று நீல சங்கு மலர்களால் சனியை அலங்கரித்து வழிபடலாம். சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் ஸ்நானம் செய்யலாம். சனிக்கிழமைகளில் அருகில் இருக்கும் பெருமாள் கோவில்களுக்கு செல்வது, முடிந்தால் திருப்பதி சென்று வெங்கடாச்சலபதியை தரிசனம் செய்வது நல்லது.
ராகு ஐந்தில் சஞ்சரிப்பதால் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்யவும். சிவன் மற்றும் கண்டி என்னும் தேவியையும் பைரவரையும் வணங்கவும். மந்தாரை மலர்களால் ராகுவுக்கு அர்ச்சனை செய்வது, கண்ணில் மை வைப்பது, அம்மனுக்கு குங்கும அபிஷேகம் செய்வது நல்லது. அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது. நிறம் ஆழ் சிவப்பு மஞ்சள். கிழமை செவ்வாய் வியாழன். கல் பவளம். திசை தெற்கு. தெய்வம் முருகன். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.